Kovai Ganapathi Ramakrishnapuram பகுதியில் பெப்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் தனது புதிய பெப்ஸ் கிரேட் ஸ்லீப் ஸ்டோரை தொடங்கி தனது ரீடெயில்ஸ் வலையமைப்பை மேலும் விரிவுபடுத்தியுள்ளது. இந்தியாவின் முன்னணி ஸ்பிரிங் மேட்ரஸ் பிராண்டான பெப்ஸ் ஏற்கனவே கோவை நகரில் விற்பனை அமைப்பை கொண்டிருந்த நிலையில், இந்த புதிய ஸ்டோர் அதன் செயல்பாடுகளை மேலும் வலுப்படுத்துகிறது. இந்த ஸ்டோரினை நிறுவனத்தின் துணைத் தலைவர் CN Rajesh திறந்து வைத்தார். சுமார் 1100 சதுர அடி பரப்பளவில் அமைந்துள்ள புதிய ஸ்டோர் ஒரு அனுபவ ரீதியான ஸ்லீப் ஸ்டுடியோவாக செயல்படுகிறது. இங்கு ஸ்பிரிங், ஃபோம் மற்றும் காயர் மெத்தைகள், பிரீமியம் தலையணைகள், மெத்தை பாதுகாப்பு உறைகள் மற்றும் உறக்க துணை பொருட்கள் அனைத்தும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. வாடிக்கையாளர்கள் தயாரிப்புகளை நேரடியாக பரிசோதித்து, பயிற்சி பெற்ற பணியாளர்களிடம் விளக்கங்களை பெற்று தங்களுக்கான சரியான உறக்க தீர்வுகளை தேர்வு செய்ய முடியும். இந்த ஆண்டு அறிமுகமான Peps Comfort, Peps Supreme, Peps Restonic Memory Foam, Peps Superior Spring போன்ற நான்கு மேம்படுத்தப்பட்ட தயாரிப்பு தொடர்களும் இங்கு கிடைக்கின்றன. இந்தியாவில் 5000த்திற்கும் மேற்பட்ட மல்டி பிராண்ட் விற்பனையகங்களும் 91 பிரத்யேக ஸ்டோர்களும் கொண்ட பெப்ஸ் வருங்காலத்தில் மேலும் பல நகரங்களில் தனது கிரேட் ஸ்லீப் ஸ்டோர்களை தொடங்க திட்டமிட்டுள்ளது. கோயம்புத்தூரை தலைமையிடமாக கொண்ட இந்த நிறுவனம் Marvelous Middle Spine Guard, Zero Disturbance போன்ற காப்புரிமை பெற்ற தொழில்நுட்பங்களையும் இந்தியாவின் முதல் இன்னர் ஸ்பிரிங் மெத்தை எனப்படும் ஸ்பைன் கார்டு தொழில்நுட்பத்தையும் பயன்படுத்தி வருகிறது.
Hello everyone. So நம்ம இன்னைக்கு வந்து நம்ம கோயம்புத்தூர்ல third Peps exclusive outlet open பண்ணியிருக்கோம். ஸோ இது நம்ம ஸ்டோர் பார்த்தீங்கன்னா சக்தி மெயின் ரோட், கோவை அங்கண்ணன் பிரியாணிக்கு பக்கத்துலேங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்மளது வந்து இது எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர். நீங்கள் ஒரே இடத்துக்கு வந்து ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 20 மாடல்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி உங்கள் சாய்ஸ் நீங்கள் எடுக்கலாம். ஸோ பெப்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்தியாஸ் லீடிங் ஸ்ப்ரிங் மேட்ரஸ் மேனுஃபேக்சருங்க. அப்பார்ட் ஃப்ரம் ஸ்ப்ரிங் நம்ம காயர், ஃபோம், அக்சசரிஸ் எல்லாமே வச்சுருக்கோங்க. ஸோ எண்ட் டு எண்ட் எல்லா பெட்ரூம் சொல்யூஷன் இங்கே இருக்குங்க. ஸோ நம்ம ஸ்பெஷலைசேஷன் வந்து ஸ்ப்ரிங் மேட்ரஸ் பார்த்தீங்கன்னா 10 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறாங்க. மார்க்கெட்லேயே one of the most durable மேட்ரஸ்ங்க. Plus in-house நம்ம ஃபோம் இன்ஹவுஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால வந்து குவாலிட்டி எல்லாமே, நம்ம யூஸ் பண்ணுற ஸ்டீல் வந்து டாடா ஸ்டீலுங்க, சரிங்களா? நம்ம லைஃப்பில் 1/3 ஆஃப் the life வந்து நம்ம தூங்குறதுல தான் ஸ்பெண்ட் பண்ணுறோம். ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல மேட்ரஸ் வாங்குறது வந்து ரொம்ப கிரிட்டிக்கல். ஸோ வாங்க, விசிட் பண்ணுங்கள். ஓப்பனிங் ஆஃபராக நம்ம 25% flat on all mattresses run பண்ணுறோம். இது பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி. வந்து வாங்குங்க, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும் உங்கள் லைஃப் ஸ்டைலில். Thank you.
Sir, 10 years.